அன்பானவர்களே, கர்த்தருடைய நாமத்தில் உங்களை மகிழ்ச்சியோடு வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களோடு இருப்பாராக, உங்களை ஆசீர்வதிப்பாராக. கர்த்தருடைய பிள்ளைகளாக நம்ம மாறி தேவ ஆவியால் வழிநடத்தப்படுகிற பொழுது, தேவனுடைய பிள்ளைகள்ங்கிற விழிப்புணர்வோடு வாழுகிற பொழுது, வேத வார்த்தைகளோடும் வசனங்களோடும் பழகி வாழுகிற பொழுது, தேவ உறவை தேவ ஐக்கியத்தை அனுபவித்து வாழுகிற பொழுது, தேவனுக்கேற்றபடியான உயர்ந்த தரிசனங்களோடு வாழுகிற பொழுது, ஆகாத சிந்தனைகள் நமக்குள் அதிகமாக வருவதில்லை. தீய சிந்தனைகள் நமக்குள்ளே மிகுதியாக வருவதில்லை. ஆனாலும் நாம் இந்த உலகத்தில் வாழ்கிறதுனால, பாவ சூழல்களில் வாழ்கிறதுனால, பாவம் இந்த சரீரத்தில் வாழ்கிறதுனால தவறான சிந்தனைகள் வரக்கூடும், தவறான ஆசைகள் வரக்கூடும், தவறான கற்பனைகள் வரக்கூடும். இது தவறே இல்லை. தவறான சிந்தனைகளோ தவறான ஆசைகளோ தவறான கற்பனைகளோ நமக்குள்ளே வருவது தவறு அல்ல. என்ன அப்படி சொல்லிட்டீங்க, தவறு இல்லையா? ஆம், இவைகள் தவறல்ல. ஆனால் இவைகளை நமக்குள் தங்க இடம் கொடுக்கிறோம் பாருங்கள், இவைகள் வருகின்ற பொழுது எதிர்த்து நிற்காமல் போகிறோம் பாருங்கள், அதுதான் தவறு. ஏதோ எனக்குள்ள ஒரு கற்பனை இப்படி வருகிறது திடீரென்று, சாத்தான் கூட கொண்டு வரலாம், இல்லைன்னா இயற்கை மனம் கொண்டு வரலாம். These are all common. இதில் நீங்கள் வந்து இடர தேவையில்லை. ஐயோ வந்துச்சு நான் எல்லாம் இழந்துட்டனோ, இல்லை ஒன்றும் இழக்கலை. நீங்கள் இதை எதிர்க்காம இருந்தால்தான். இப்போது நல்ல வீடு கட்டுறாங்க, நல்ல கதவு ஜன்னல்லாம் போடுறாங்க, நல்ல வெல் செக்யூர்ட் எல்லாம் பண்ணுறாங்க. இருந்தாலும் சில பூச்சிகள்லாம் உள்ளே வந்துடுது, கொசு உள்ளே வந்துடுது. சில வேளை பார்த்தீங்கன்னா ரெண்டாவது மாடி மூணாவது மாடியெல்லாம் கொசு வராதும்பாங்க. இப்போ நாலாவது மாடி அஞ்சாவது மாடியெல்லாம் தாண்டி வருது. அப்போ வராதுன்னு நினச்சா கூட வந்துடுது. அப்போது வருது மேட்டர் கிடையாது. வந்ததை நம்ம என்ன பண்ணணும்? நம்ம வீட்டுக்குள்ளே ஏதோ ஒரு ஆகாத பூச்சி வந்துச்சுது, தேவையில்லாத ஏதோ ஒன்று வந்துச்சுன்னு சொன்னால் நாம் வந்து அதை வந்து அட்மிட் பண்ண, அதாவது அலோவ் பண்ணிட்டு இருக்கிறோமா, அதை எதிர்க்காமல் இருக்கிறோமா, அதுதான் தவறு. எனவே தவறான சிந்தனைகள் இந்த நம்ம பாவ சரீரத்தில் இருக்கிற பாவ உலகத்தில் இருக்கிற வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. தவறான எண்ணங்கள் வரலாம், மாம்சீகமான சிந்தனைகள் வரலாம், ஒருவருக்கு எதிரான ஒரு வெறுப்பு வரலாம், கோபம் வரலாம், எரிச்சல் வரலாம், தப்பான ஆசை வரலாம். ஆனால் இவைகளை நாம் வந்து எதிர்க்கிற நிலைமையில் இருக்கிறோம். எனவே தான் எபிரேயர் பன்னிரெண்டு நாலு சொல்கிறது, பாவத்திற்கு எதிராக போராடுகிறதுல இரத்த சிந்தத்தக்க ஒரு நிலைமைக்கு நம்ம வரணும். ஆகையால் தவறான எண்ணங்கள் வருவதையே தவறுன்னு எண்ணிக்கொண்டிருக்க கூடாது. ஐயோ நான் இவ்வளோ காலம் பைபிள் படிக்கிறேன், இவ்வளவு காலம் நான் வந்து நிறைய விஷயங்கள் அறிந்திருக்கிறேன், எனக்குள்ளே ஏன் இந்த மாதிரி எண்ணம் வருது? எண்ணம் வருவது தவறலை. சில நேரங்களில் மாம்சம் ஒரு விதமாக தான் நமக்குள்ளே சொல்லும். உதாரணமாக இன்னொரு மேலே நமக்கு ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குது, அவர் ஒரு விதமாக நடந்துக்கிட்டாரு, இப்போ அவரை குறித்த ஒரு கோப எரிச்சலை மனம் கொண்டு வரும். இது வருவது தவறல்ல. ஆனால் அந்த மனம் கொண்டு வர்ற கோபம் எரிச்சல் சார்ந்து நீங்கள் செயல்பட போயிட்டீங்கன்னா அதுதான் தவறு.
அப்போ அந்த மாதிரி செயல்படாதபடி கர்த்தருடைய கிருபையை நீங்கள் தேட வேண்டும். ஆம் அருமையானவர்களே, தவறான எண்ணங்களோ சிந்தனைகளோ கற்பனைகளோ நமக்குள்ளே வருவதனால நாம் பாவிகள் ஆகிவிடவில்லை. இவைகளெல்லாம் வரத்தாச்சும் பிசாசானவன் என்ன செய்வான்? அக்னி அஸ்திரங்களை அனுப்புவோம், நம்ம பைபிளில் படிக்கிறோம். அவைகளெல்லாம் நம்ம எதிர்த்து நிற்கணும். எதிர்த்து நிற்காதபடி ஏற்றுக்கொள்வதுதான் தவறு. ஐயோ, நான் ஒரு அற்பமான மனுஷன், நான் ஒரு பாவியான மனுஷன், இது இப்படி தான் இருக்கும், இதெல்லாம் மனித வாழ்வு சகஜம் அப்படிங்கிற மாதிரி அதை நம்ம அலோவ் பண்ணி அதை நம்ம ரெகக்னைஸ் பண்ணுகிறதான் தவறு. எனவே தேவ ஆவியின் துணை கொண்டு, தேவனுடைய வார்த்தையின் பலம் கொண்டு, நமக்குள்ளே தேவனுக்கு உகந்ததல்லாதில் வருகிற பொழுது அடையாளம் கண்டு கொண்டு துவக்கத்திலே அதை எதிர்க்க பழக வேண்டும். அப்பொழுது அவைகள் ஓடிப்போம். வேதம் என்ன சொல்கிறது? பிசாசானவனுக்கு எதிர்த்து நில்லுங்க. அப்போ பிசாசானவன் வரான் தானே, ஆனால் வரவனை நம்ம என்ன பண்ணுறோம்? தங்க வைக்கலை, கெஸ்ட்டாக வந்து அவன் என்ன பண்ணலை, ட்ரீட் பண்ணலை, அவனை எதிர்த்து நிற்கிறோம், ரெசிஸ்ட் பண்ணுறான், ஓடி போகிறான். எனவே அதுபோலவே தான் தவறான சிந்தனை எண்ணங்கள் வந்தால் எதிர்த்து நில்லுங்கள். அதுதான் ஆவிக்குரிய வாழ்க்கையில் நாம செய்ய வேண்டிய காரியம்.